அதுதான் நெத்தி பொட்டு, நெற்றி பொட்டு. அங்கே எது வைக்கணும் இது பாருங்க.
இந்த பஞ்சு மாதிரி அந்த இடத்துக்கு பேர் பூ நசுங்கா வர்மம்னு பேர்.
ஆமாம்
உங்கள் கையில் ஒரு பூவை கடுத்து நசுங்காமல் வச்சுக்கணும், எப்படி வச்சுப்போம் அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக அழுத்தணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து இங்கே எப்படி வேகஸ் பார்த்தோமோ அந்த மாதிரி நெத்தி போட்டுல மினிஞ்சியல் நர்வ் சிஸ்டம்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. மினிஞ்சியல் நீங்கள் போய் கூகுள் இதெல்லாம் டைப் பண்ணிங்கன்னா இருக்குது உங்களுக்கு. அதில் மெடிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் அதில் போட்டிருக்குது. மினிஞ்சியல் நர்வ் சிஸ்டத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது என்னென்னா நம்ம மூளையில் அங்கே பாருங்கள் மெமரைன் எப்படி பண்ணுறது,
பாருங்க எப்படி இருக்கு பாருங்கங்க. பிரெயினில் நம்ம பிரெயின் இப்படித்தான் இருக்கு. இந்த பிரெயினுக்கு மேலே அது இருக்கு பாருங்க, இதுதான் வந்து மெமரன். மெமரன் அப்படின்னா அது என்னன்னு கேட்டிங்கன்னா மூன்று லேயராக இருக்கிற ஒரு மெமரன் ஜவ்வு. அது முதல்ல பாருங்க, முடி இருக்கும், ஸ்கின் இருக்கும், மண்டை ஓடு இருக்கும், அதுக்குள்ள மண்டலங்கள் இருக்கும், அதுக்குள்ள நியூரான்ஸு, அதுக்குள்ள ஒரு ஜவ்வு, அதுக்கீழே ஒரு ஜவ்வு, அதுக்கீழே ஒரு ஜவ்வு, அதுக்கீழே தான் அந்த மூளை. அந்த மூணாவது ஜவ்வு இருக்கு இல்லையா, அந்த மூணாவது ஜவ்வையும் மூளையையும் டச் பண்ணுறது தான் இது. அவ்வளோ சாஃப்டாக அழுத்தணும். பூ நசுங்கா வர்மம்னு சொன்னாங்க. அதை தான் உங்கள் கையில் பூவை கொடுத்துட்டா பூவை தொட்டும் பார்க்கணும், பூ நசுங்கவும் கூடாது. எப்படி தொடுவீங்க அப்போது? அவ்வளோதான். ஒரு நியூ பார்ன் பேபியை தொட்டால் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா எப்படி தொடுவீங்க? அந்த மாதிரி தொடணும் அந்த இடத்த. அவ்வளோ சாஃப்டாக தொடணும், அவ்வளோ சாஃப்டாக தொடணும் அந்த இடத்த. அதுதான் வந்து இது மட்டும் கிடையாது, இது நேராக வந்து ஸ்பைனல் கார்டில் இருக்கிற லிக்விடை வந்து டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்குவேன் தான்
இந்த மினிஞ்சியல் மினிஞ்சியல் சிஸ்டம்
மெனிஞ்சியல் தான். ஸ்பைனல் கார்டில் இருக்கிற லிக்விடு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
கண்ணில் கண்ணில் பிரச்சனை,
ரெண்டு கண்ணும் போயிடும், நமக்கு கண்ணு போயிடும்.
கண்ணு போயிட்டு
ஸ்பைனலுக்கு சிம்டம்ஸ் என்ன? தலையில் வந்து பெரிய பாறாங்கல்ல தூக்கி போடுற மாதிரி ஒவ்வொரு செகண்டும் தலையில் பாறாங்கல்ல தூக்கி போடுற மாதிரி ஒரு வலி வரும், விட்டு விட்டு போகும் ஒரு வலி. அதான் சிம்டம்ஸ் அது. அதுக்கப்புறம் கண்ணை செக் பண்ணுவாங்க உடனே. தலை இது வந்தாலே கண்ணை செக் பண்ணுவாங்க உடனே, டாக்டர்ஸ்க்கு தெரியும். அடுத்தது உடனே ஸ்பைனல் கார்டை செக் பண்ணுவாங்க. ஸ்பைனல் கார்டு லிக்விடு வந்து டேமேஜ் ஆகிருக்கும். இப்போ ஸ்பைனல் கார்டு லிக்விடை வந்து டேமேஜ் ஆனதை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க? சிம்பிள் தான், சிம்பிள். எக்ஸ்பென்சஸ்லாம் ரொம்ப கம்மி தான் இன்றைக்கி, ரொம்ப சீப்பாயிடுச்சு. கண்களில் வந்து ஏழு ஊசி போடுவாங்க. ஒரு ஊசியினுடைய விலை நாலாயிரம் ரூபாய்.
நாலாயிரம் ரூபாய் ஏழு ஊசி போட்டுருவாங்க.
ஏழு ஊசி, ஏழு நாள் இருபத்தெட்டு, ஏழு நாள் ஹாஸ்பிட்டலில் பெட்டில் இருக்கணும். ஒரு நாளைக்கு மூணாயிரம் ரூபா ஹாஸ்பிட்டலுக்கு.
வீட்டுக்கெல்லாம் வர முடியாது, அப்சர்வேஷன்
ஏழு மூணு இருபத்தொன்று, இருபத்தெட்டு இருபத்தொன்று, நாற்பத்தொம்போது ப்ளஸ் மாத்திரை மருந்து, டாக்டர் சார்ஜஸ் எல்லாம் சேர்த்து ஒரு வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான். சரியாயிடும், வீட்டுக்கு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஆமாம், அதுக்கப்புறம் பயிற்சியெல்லாம் முறையாக பண்ணணும்.
ஆப்ரேஷன் தேட்டரில் வச்சு தான் போடுவாங்க.
எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் துட்டு இருக்குதுன்னா அந்த பயிற்சி பண்ண வேண்டாம் நம்ம. ஆ சரிங்களா? அவ்வளோ அற்புதமான பயிற்சி இந்த.